உப்பு கொழுக்கட்டைக்கு ரெண்டு பிடிச்சபடி உளுத்தம்பருப்பு, ஒரு பிடிச்சபடி கடலப்பருப்பு, அப்புறம் துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா, வரமிளகா ஒன்று போட்டுக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு இட்லி தட்டில் எண்ணெயை தடவி ஆவியில் வேக வச்சு ஆறின உடனே கையால் நல்லா உதுத்துட்டு அப்புறம் இலுப்பு சட்டியில் கடுகு பெருங்காயம் தாளித்து இதை போட்டு நல்லா பிரட்டி ஒரு கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுண்டு லாஸ்ட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் க பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்ல ஒரு பேசினில் கொட்டி நல்லா ஆற விடணும். அப்புறம் மேல் மாவு ரெடி பண்ண உடனே அந்த மேல் மாவில் போட் மாதிரி பண்ணி இந்த இதை வந்து ஒரு ஸ்பூனால் வச்சு இந்த உப்பு கொழுக்கட்டை பண்ணணும். அதனால் இந்த இந்த பண்ணுற பூர்ணம் வந்து நல்லா உப்பு காரமாக இருந்தால் தான் அந்த உப்பு கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் காரம் வந்து அவள் டேஸ்ட்டுக்கு தக்கன காரம் போட்டுக்கலாம். சாதாரணமாக உப்பு கொழுக்கட்டை எப்போதும் உளுந்து மாவு மாத்திரம்தான் வச்சு பண்ணுவேன். இந்த தடவை தான் கடலைப்பருப்பு துவரம் பருப்பு சேர்த்துனேன். ரொம்ப நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் சொல்லுங்க.